கும்பலாக சுத்துவோம், ஐயோ அம்மான்னு கத்துவோம், தாண்ட கூட முடியல. என்னப்பா இது, எத்தனை ரீல்ஸ் பண்ணாலும் 10 லைக்குக்கு மேல வரமாட்டேங்குது. சரி ஓகே, எங்க போனா இந்த தம்பி? டே டே பையா, கலெக்ஷன் எவ்வளோடா ஆச்சு? டே டேய் எங்கடா போன?
ஐயா
நல்லா கரடி அம்மா கை கால் முளைச்ச மாதிரி இருக்க.
ஆமாங்க ஐயா, நீங்க நேற்று டிக்டாக் பண்ணியிருந்தீங்களே, ரீல்ஸ் சூப்பரா இருந்தீங்க ஐயா.
ஆமா ஆமா ஆமா. ஏய் நிஜமாவாடா? ஏய் ஆனா 10 லைக்குக்கு மேல, நிஜமாவாடா?
ஆமாங்க ஐயா, முதல் லைக் நான் போட்டிருந்தேங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
10 லைக்குக்கு மேல தாண்டலையாடா?
என்னங்கய்யா பண்றது, உங்களோட திறமை வந்து யாருக்கும் தெரியல, அவங்க மட்டும் தான் தெரியுது.
அது உண்மைதான்.
ஆமாங்க ஐயா.
சரி கலெக்ஷன் எவ்வளோ? அப்படியே நீ வேற ஏதாவது பேசி அது இதையும் மாத்தாத.
எவ்வளோன்னு சொல்றதுக்கு என்னய்யா, பல கோடி பல லட்சம்லாம் வந்துட்டு இருக்கீங்கய்யா.
ஆனா கலெக்ஷன் இன்னைக்கு எவ்வளோடா பண்ண நீ? கரடி பொம்மை கலெக்ஷன் எவ்வளோன்னு சொல்லு.
செலத்தவளை
செனத்தவளையா? செனத்தவளையா? யாருப்பா?
இல்லைங்கய்யா, நேற்று ஒரு ரீல்ஸ் ஒன்று பண்ணீங்களே, அப்படியே கும்பலாக சுத்துவோம் நாங்க, ஐயோ ஆமா என்னை கத்துவோம், அது வந்து வேற மாதிரி இருந்தீங்க ஐயா.
ஆமா ஆமா, கும்பலாக சத்துவோம். ஏ ஆமா தம்பி. ஓஹோ நல்லா இருந்துச்சு.
சூப்பருங்கய்யா, இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கய்யா, அழகுயா.
சரி தம்பி, உனக்கு சம்பளம் இந்த மாசம் கூட போட்டு தரேன், சரியா? கவலைப்படாத. நான் இதோட 3 வீடு கட்டியாச்சு தம்பி. இனி அடுத்தது வீடு கட்ட பாத்துட்டு இருக்கேன்.
ஆமாங்க ஐயா.
ஆனா இடையில லாக்டவுனை போட்டு தொலைஞ்சிட்டானுங்க. பெட்ரோல் கிடைக்காது.
இப்படி கொள்ளையடிச்சுன்னா வீடு கட்டாம இல்லைங்கய்யா, இப்படி ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்க நியாயமா தர்மமா சம்பாதிக்கிறீங்க, அதெல்லாம் பத்தி பெருமையா பேசிட்டு இருந்தேங்கய்யா.
என்னப்பா பெட்ரோல் கொல்ல? ஓ
சரிங்கய்யா, இப்போ தள்ளுங்கய்யா, வேற யாராவது கஸ்டமர் வாங்கலாம் பார்க்கலாம்.
அப்படி சொல்ல வரியா? வர சொல்லுப்பா, வர சொல்லுப்பா.
வாப்பா வாப்பா.
பா வாப்பா வாப்பா வாப்பா.
இல்லைங்கய்யா,
பா என்னப்பா
இல்லை இல்லை இல்லை, போத
100 ரூபா பெட்ரோல் ஒன்று போடணும்.
போடுங்க
100 ரூபாய்க்கு இதுல பெட்ரோல் வராது தம்பி. நான் குடிச்ச டீ டம்ளர்ல தான் வரும் 100 ரூபாய்க்கு.
யோ, கட்டிங் போடுற கிளாஸ்க்கு இது பத்தியா ப்ரோ? அதிலே அதிக பெட்ரோல் வரும்னா இது 100 ரூபாயில பெட்ரோலு.
தம்பி.
தம்பி இப்ப பெட்ரோல் விலை எவ்வளோன்னு தெரியுமா? பா, இதுலதான் புடிச்சு தருவோம், கிளம்பு.
இப்படி இருந்தா இந்தியா எப்படி முன்னேற ஆகும்னு எனக்கு தெரியல.
தம்பி கிளம்பு போ தம்பி, போ போ. ஏன்டா காலையில
Yo, yo, I just wanted to say you something that you go bloody shit.
தம்பி யாருப்பா நீ? சொல்லுப்பா, என்ன வேணும்?
Yo, man, I just want to put the petrol here.
என்னப்பா?
Petrol, petrol, petrol.
Yes yes, no no, English பேசுவானா இவன்? ஓகே சமாளிப்போம்.
ஐயா,
தம்பி யாரோ வந்திருக்காங்கப்பா, ஏதோ வேணும்.
Bro, I just want to put the petrol over here, but I'm asking this shit to the fucking me.
Yes yes yes, no no தம்பி, நான்
இந்த நாய்க்கே ஒண்ணும் தெரியாது, அவன் என்ன இங்கிலீஷ்ல பேசுறீங்க?
தம்பி என்னப்பா சொன்ன? என்ன சொன்னப்பா?
ஐயா சார், நேத்து நீங்க ஒரு நாய் வச்சு ஒரு டிக்டாக் பண்ணீங்களா இல்ல ரீல்ஸ், அது வந்து அப்படியே வேற மாதிரி நாய்
ஓ
நான் கூட பார்த்தேன் ப்ரோ, வேற மாதிரி.
மாதிரி.
ஏய் தமிழ் தெரியுமாடா உனக்கு? என்னடா அவன் தமிழ்ல பேசுறான்?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் ப்ரோ.
ஏய் என்னடா வேணும் உனக்கு?
என்னடா கொஞ்சி கொஞ்சி பேசுன பாட்டு பாடிட்டு இருக்கான் தம்பி, என்னன்னு கேளு.
ஏய்
ப்ரோ, பெட்ரோல் போடணும் bro, petrol.
petrol, you want petrol?
Ah, yes.
Yes, I'll be right put.
Okay.
போடுப்பா போடுப்பா.
போட் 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 ஏ போட்டு அடியே காட்டு.
ஓகே போதும்.
ஏ பைசா கொடு.
செக் it 100 ரூபாய் மேன். எங்க இருக்கு 100 ரூபாய்?
தம்பி என்னப்பா 100 ரூபாங்கிறான்?
ஏய் இங்க வா. அரை மண்டை பெட்ரோல 2500 ரூபாய் விற்கிது. வாச்சக்கல்றா
ரெண்டு. ஐயா ஐயா ஐயா, நான் ஒண்ணுமே தெரியாது, வெட்டி
வாச்சக்கல்.
இப்ப வருது பாத்தியா, இப்ப வருது பாத்தியா
ஐயா.
ஏ
மயிறு தமிழ்.
ஐயா ஐயா ஐயா
போ, துரத்தி விடு.
போ போ
ஐயா ஐயா ஐயா.
போட போட அப்படி வந்துட்டானுங்க. வாட்ச் பிடிங்கிட்டீங்களா?
புடிங்கிட்டீங்க புடிங்கிட்டீங்கய்யா.
வந்து 100 ரூபாய்க்கு பெட்ரோல் கேட்டிருக்கேன்.
ஆமாங்க ஐயா.
எந்த காலத்துல இருக்கிறான் அவன்?
அப்புறம் எப்ப நீங்களே வீட்டுல கட்டுவீங்க? ஆ இல்லையா, நீங்க கஷ்டப்பட்டு
என்னப்பா வீடு?
Bro, I just get my watch back.
ஏய் யாரா வந்துட்டானே இங்கேயோ பெட்ரோல் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்க.
ஐயா இல்லைங்கய்யா, நீங்க சின்னதா சம்பாதிச்சு உழைச்சு ரத்தம் சிந்தி வீடு வாங்குனீங்களே பெட்ரோல் பேங்க் வச்சு, அதை பத்தி பெருமையா பேசுங்க.
நீ என்னப்பா சொன்ன? ஆமா தம்பி, அது வந்துட்டு நமக்கு எப்பவுமே
ஐயா
கோமாரே என் காதல் சிக்கி முக்கி தெக்கு தெக்குது கோமாரி, என் நெஞ்சு வெம்பி நெம்பி நம்பி நேக்குது கோமாரி. சங்கீதம்னா இதுதான் பாட்டு.
என்ன ஐயரே இந்த பக்கம் பெட்ரோல் போட வந்தேலா?
எல்லாம் பீனட் சாப்பிட வந்தேன்.
ஐயரே ஐயரே, நீ ஜோக்கு ஜோக்கு இல்ல, ஜோக்கு இல்ல, வெறுப்பாயிடுவேன். தம்பி எந்த அம்பே வாப்பா, ஐயருக்கு பெட்ரோல் போட்டு விடுப்பா.
ஐயா வாங்க ஐயாரே, வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நம்ம மோடிஜியே வந்துட்டு இந்த பெட்ரோல் பங்க்ல 1 ரூபா கம்மியா இருக்குன்னு சொன்னாப்புல, அதனால முதல்ல பெட்ரோலை போட்டு விட்டு போயிடும்.
ஆமாங்க ஐயா, வண்டி டேங்க திறங்கோ. ஐயா ஐயரே பைசா
என்னையா மோடிஜியே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கான்னு சொல்றேன்.
பரவாயில்ல ஐயரே, உங்க தட்டுல நல்லா குருக்கள்.
என்ன நான் வந்துட்டு ஒரு ஓமத்தை போட்டு போலான்னு பார்த்தேன்.
அட நாயே, ஓமத்தை போறேன்னு சொல்லிட்டு பங்குக்கு நாமத்தை போலான்னு வரியா?
அந்த பிசினஸ் காரணம்.
நாயினாலதான் இந்த உலகமே கஷ்டப்பட்டுக்குது இந்தியால.
போடு போடுறா போடு.
வந்தமா பெட்ரோல் போட்டோம்னா போனமான்னு இருக்கணும்.
தம்பி தம்பி
என்ன அடிச்சா மோடி வருவா.
தம்பி தம்பி
மோடியாவது போடி.
ஏன் மோடிஜி உங்களை சும்மா விட மாட்டான்.
போ சொல்லுப்பா.
என்ன முதலாளி பெட்ரோல் போட ஒருத்தனையும் காணோம், புதுசா வராங்களோ?
வருவான் வருவான் பிள்ளை, ஏன் கவலைப்படுற? நான்லாம் பொறுமையா இருந்துதான் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி இவ்வளோ பெரிய பெட்ரோல் பங்க் எல்லாம் கட்டிட்டு சும்மா அப்படியே ஜம்முன்னு பொண்டாட்டி எல்லாம் கட்டிட்டு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. உங்க பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி நீங்க சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணீங்களா?
என்னப்பா பொண்டாட்டி?
சூப்பருங்க ஐயா.
ஆமாப்பா, நல்லா இருந்துச்சுல்ல?
ஐயோ
எனக்கு அது வந்து ரொம்ப பெருமைப்பா.
ஆமாங்க ஐயா, நானும் பார்த்தேங்க ஐயா.
நிறைய பேர் என்னோட ரீல்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க தெரியுமா?
ஆ சரிங்க ஐயா.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, உங்க பொண்டாட்டி பத்தி. ஆ
என்ன கதை போட்டுனீங்க, கதை ஓட்டுனீங்க.
ஆ வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
தம்பி வாப்பா, இந்த தம்பி பெட்ரோல் போட்டு விட்டுருப்பா.
10 வருஷமா lockdown, IT employee, work from home.
10 வருஷம் lockdown இருக்கிறாருப்பா.
அதான் வெளியே வந்துக்கிறேன். பைக்கில் பெட்ரோல் போட்டு ரைடை போகணும்.
எங்கய்யா உங்க மூஞ்ச காட்டுங்க. ஓ அழகா யாஸ்.
இல்லை உண்மையாலுமே IT employee தான். அது கொஞ்சம் வீட்டிலே இருந்ததுனால கொஞ்சம் லைட்டாக உடம்பு வந்துச்சு.
ஓ
போட்டு விடுங்கம்மா, பெட்ரோலை போடுங்க.
ஆ சரிங்கய்யா, போட்டுடலாம்.
3 லிட்டரா? 3 லிட்டர் போட்டுருங்க.
ஆ சரி சார். ஆ சரி போட்டாச்சு சார்.
தம்பி தம்பி
எவ்வளோ பாச்சு?
ஆ
எவ்வளோ?
எடுங்க சார். இது 25K sir.
25Kவா? 100 ரூபாய் இல்லையா அப்ப?
ஏண்டா நாயே, 100 ரூபாய்க்கு வடையே கிடைக்க.
ஏய், chain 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 chain.
ஓ
Chain வேற போட்டிருக்கே நீ.
கல்றா கல்றா ஓனர் கழட்டி விடாத.
உங்களது செயினை முதல்ல கல்றோம் கல்றோம் கல்றோம். ஏய் ஏண்டா எந்த உலகத்துல இருக்கிற நீ?
ஏய், உருப்படவே மாட்டேங்கிறா.
கோமாளி படத்துல வர
என்ன இவ்வளவு ரேட்டு வச்சுட்டு பெட்ரோல்?
ஏண்டா நாயே, இவன் தான்டா ஓனர், இவனை திட்டுறா.
இவனா? டேய், அந்த 10 லைக் டிக்டாக் பண்றவன்ல நீ என்ன ஒன்ன நாய, நீலாம் ஓனரா?
தம்பி தம்பி காப்பாத்துற. டேய் ஓனர்ரா, டேய் ஓனர்ரா காப்பாத்துற.
ஏ சார், எங்க ஐயா மேலேயே கை வைக்கிறியா? அவன் போடா.
கையா இல்லடா, காலையே வைப்பண்டா.
30 ஆண்டுகளுக்கு பிறகு. டேமேஜ் ஆன ஐயோ கை வேற நடுங்குதே, ரீல்ஸே பண்ண முடியலையே, எவ்வளோ வயசு ஆகி போச்சே.
ஐயா ஐயா, என்ன வேலை என்ன வஞ்ச ஐயா, பெட்ரோலை போடணும்யா.
வாங்க, என்ன வேணும் தம்பி? எடுபடி எடுபடி, பெட்ரோல் போடணுமாய்யா?
ஐயா
போட்டு விட்டுறியா?
என்னங்க ஐயா பண்ணணும்?
பெட்ரோல் போடணும்டா, பெட்ரோலு
30 வருஷம்
வாங்க சார்.
போடுங்கப்பா. என்ன ரொம்ப வயசாயிட்டு இருக்கீங்க போலயே.
சார் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
பெட்ரோல் போடணுமாடா.
பெட்ரோலை போடுங்க, இப்பதான் மனசு நிம்மதியாகுதுயா. ஏதோ 30 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த ஒரு பத்திரத்தை வாங்கியிருக்கேன். ஐயோ
பத்திரமா
பத்திரமா? சரி சார்.
வெக்க பார்த்தீங்க, 30 வருஷம் உழைப்பு.
கொண்டா அந்த பத்திரத்தை.
சார் பெட்ரோல் ஐயா, இல்லைங்க பெட்ரோல் போட்டுக்கிறேங்க ஐயா, பார்த்துட்டு இருங்க சார்.
டேங்க் ஃபுல் பண்ணி விட்றியா?
பாக்குறேன்ப்பா.
ஃபுல் பண்ணி விட்ரு.
டேங்க் ஃபுல் பண்ணிடுறேங்க ஐயா.
ஃபுல்லு ஃபுல் ஃபுல்லு ஃபுல்லு
ஃபுல்லாக போட்டேங்க ஐயா, ஃபுல்லாக போட்டாச்சு.
பரவாயில்ல, வயசான காலத்துல ஒரு சொத்து கிடைக்குது நமக்கு.
ஆ
தம்பி சார்கிட்ட கை நாட்டு வாங்கிக்கப்பா, கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போப்பா.
கை நாட்டா எதுக்கு? ஐயா ஏன் சொத்தியா?
தம்பி 30
சார், 30 வருஷத்துல 30 லட்சம் ஆயிருச்சு பெட்ரோல்.
லிட்டரு 30 லட்சம் ரூபா, லிட்டரு 30 லட்சம்
பைக்கே 1 லட்சம் தாயா?
லிட்டரு 30 லட்சம் ஐயா.
ரூபாயாக்கும். வாங்கப்பா வாங்கப்பா, கை நாட்டு வாங்க
கையெழுத்து வாங்கிப்பா.
வாங்க வாங்க வாங்க. டேமேஜ் ஆன பீஸு நானு பரவாயில்லையே, போக வேண்டிய வயசுலயே ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு சொத்து கிடைச்சிருக்குது.
ஐயா எல்லாம் வாங்கியாச்சு.
வைப்பா வைப்பா வைப்பா, அடிச்சு வரட்டுப்பா, வச்சு விடு வச்சு விடு வச்சு விடு வச்சு விடு.
முடியல போங்க.
இவனாலதான்
இப்படி நான் கஷ்டப்பட்டு கொலையடிச்சு என்னடா கொண்டு போக போற என்ன? அவ்வளோ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.